திண்டுக்கல்லில் நீர்நிலைகளை தூய்மைப்படுத்தும் பணியில் 500க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். இத்திட்டத்தின் கீழ் பல்வேறு நீர்நிலைகளிலிருந்து 5 டன்னுக்கும் அதிகமான பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றப்பட்டன. சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மஞ்சப்பைகள் விழிப்புணர்வு துண்டுப் பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. மரக்கன்றுகளும் நடப்பட்டன. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தொழில்நுட்ப அறிவை வழங்கும் நோக்கில் தமிழக அரசு TN SPARK திட்டத்தை தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் கோயம்புத்தூரில் உள்ள 85 அரசு பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு, கோடிங் மற்றும் டிஜிட்டல் கருவிகள் குறித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. கணிதம், அறிவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு தமிழ், ஆங்கிலம் இரு மொழிகளிலும் பாடப்புத்தகங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. செப்டம்பர் 8 அன்று பெங்களூருவில் நகரும் காரின் சன்ரூஃப் வழியாக வெளியே வந்த சிறுவன் தலைக்கு மேல் இருந்த இரும்பு தடுப்பில் மோதி காயமடைந்தான். இந்த அதிர்ச்சிகரமான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியுள்ளது. இது குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் இதுபோன்ற அலட்சியமான செயல்களின் ஆபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். பெற்றோரின் பொறுப்பின்மை குறித்து கண்டனங்கள் எழுந்துள்ளன. மணிலாவின் டோண்டோ மாவட்டத்தில் குடியிருப்பு பகுதிகளில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. சுமார் 700 குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளன. பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது. 3 பேர் காயமடைந்தனர், ஆனால் உயிரிழப்பு இல்லை. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பலரை உறக்கத்திலேயே பலிகொண்டது. குனார் மாகாணத்தில் அதிக சேதம் ஏற்பட்டுள்ளது. வீடுகள் இடிந்து விழுந்து 2200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 5000க்கும் மேற்பட்ட வீடுகள் அழிந்தன. பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் பெரும் இழப்புகளை கண்ணீருடன் விவரிக்கின்றனர். நிவாரண உதவிகள் போதிய அளவில் கிடைக்கவில்லை. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.